ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மறைக்கப்பட்ட இந்தியா, S Ramakrishnan அவர்கள் வந்து எழுதியது. ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம இதை பற்றி தான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். இதுக்கு முன்னாடியே வந்து இந்த புத்தகத்தை பற்றி ஒரு ரெண்டு வீடியோ போட்டிருப்போம். அந்த யுவான் சுவாங் எதுக்கு வந்து இந்தியா வந்தார், ஒரு ரெண்டு வருஷமாக கஷ்டப்பட்டு எதுக்கு இந்தியா வந்தார், எந்த நோக்கத்துக்காக வந்தார், இங்கேருந்து எதெல்லாம் வந்து அந்த பௌத்த மதம், அந்த புத்தம் ரிலேட்டடாக, அந்த புத்தர் ரிலேட்டடாக வந்து எதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போனாங்க, அவர் வந்து ஐயோ இந்தியாவுக்கு வந்து எவ்வளோ இவ்வளோ ஏன் முக்கியத்துவம் கொடுத்தாரு, எவ்வளோ கஷ்டப்பட்டார், அதை அந்த ட்ராவலு எல்லாத்தையுமே வந்து இந்த மொதல் வீடியோவில் வந்து பார்த்தோம். ரெண்டாவது வீடியோவில் வந்து ஜனகணமன அந்த அதை வந்து நம்ம அந்த பாடலை வந்து ஏன் வந்து தேசிய கீதமாக வந்து ஒத்துக்கிட்டாங்க, அது மட்டும் இல்லாமல் அந்த ஒரு பாடல் மட்டும் இல்லை, ஒரு மூணு பாடல் இருந்துச்சு. அந்த வந்தே மாதரம், அதுக்கப்புறம் வந்து இன்னொரு பாட்டு, ஒரு மூணு பாடல் ஜனகணமன வந்தே மாதரம்னு சொல்லிட்டு ஒன்று. ஸோ இந்த மூணில் வந்து ஏன் ஜனகணமன அப்படின்ற ஒரு பாடலை மட்டும் தேசிய கீதமாக ஒத்துக்கிட்டாங்க, அதுக்கு பின்னாடி நடந்த பேச்சுக்கள், அந்த பாலிட் பொலிட்டிக்கல் ரீசன்லாம் என்னவா இருந்துச்சு அப்படின்றத வந்து நம்ம ரெண்டாவது வீடியோவில் பார்த்தோம். இப்போ வந்து என்னென்னா வந்து தேசிய கொடி, இதில் வந்து மா புக்கு பேரே வந்து மறைக்கப்பட்ட இந்தியான்றனால முழுக்க முழுக்க வந்து இந்தியா பற்றி தான் இருக்குது. இப்போ நான் ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு இதுலேருந்து ஒரு ஒரு முப்பது நாற்பது பேஜ் படிச்சிட்டேன். இப்போ மூணாவதை பார்க்க போகிறது வந்து தையல்காரர் தயாரித்த கொடி, தையல்காரர் தயாரித்த கொடி. ஸோ அந்த தேசிய கொடி, அதுக்கு அந்த தேசிய சின்னம் அதெல்லாம் இருக்குல்ல, அதை பற்றி உள்ளது தான் வந்து இப்போ இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். என்னென்னா இந்திய தேசிய கொடி வந்து அது உருவாகிறதுக்கு முன்னாடி எந்த மாதிரி கொடியெல்லாம் உருவாச்சு, அதில் என்னென்னலாம் வந்து இருந்துச்சு. இப்போ சில இதில் வந்து சூரியன் இருந்துச்சுன்றாங்க, சில இதில் வந்து தாமரை வந்து இருந்துச்சு, நட்சத்திரம் இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி வந்து நம்ம இப்போ பார்க்குற ஒரு தேசிய கொடியில் வந்து மஞ்சள் கலரே இல்லை, ஆனால் இதுக்கு முன்னாடி ஒரு தயாரித்த தேசிய கொடியில் வந்து மஞ்சள் கலருமே இருந்துச்சு அப்படின்றாங்க. அப்புறம் இன்னொன்று வந்து தேசிய கொடி வந்து மாறிக்கிட்டே இருக்குது. இப்போ இருக்கிறதே வந்து அப்டேட்டட் வேர்ஷனு. பட் ஆனால் இந்த தேசிய கொடியில் வந்து அந்த பிரிட்டிஷ் அவங்களோட தேசிய கொடி லோகோ வந்து இருந்துச்சு ஒரு டயத்தில் தேசிய கொடி மாறினப்ப. அப்போ எல்லாமே வந்து எதுக்கு இவ்வளோ பயப்படுறோம், அவங்களுக்காக எதுக்கு நம்ம நாட்டோட இதை வந்து அவங்களோட கொடியை வந்து எதுக்கு நம்ம நாட்டு கொடியோட வந்து சின்னதாக இது பண்ணிக்கணும், நம்ம ஏன் அவங்களுக்கு பயப்படணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அந்த அந்த கொடியை வந்து நிராகரிச்சிட்டாங்க. மீதி கொடியெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றினாங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்தது தான் வந்து நம்மளோட தேசிய கொடி அப்படின்னு சொல்லி தேசிய கொடிக்கும் இந்த தேசிய சின்னம் அதுக்கு அதுக்கு பின்னாடி உள்ள வரலாறை வந்து இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதான் இந்தியாவின் இந்தியாவின் தேசிய கொடியான மூவர்ண கொடி உருவாக்கப்பட்டதன் பின்னால் பல சுவாரஸ்யங்கள் இருக்கின்றன. இந்திய தேசிய கொடி முதன் முதலாக கல்கத்தாவில் ஏற்றப்பட்டது என்று ஒரு சாரார் கூறுகிறார்கள். அதற்கு முன்பே பெர்லின் நகரில் நடந்த சர்வதேச மாநாட்டில் இந்திய புரட்சியாளர் மேடம் காமாவால் இன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டிலேயே ஏற்றப்பட்டது என்று சில வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அந்த இந்திய புரட்சியாளர் காமாவால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஐந்தாம் ஆண்டிலேயே ஏற்றப்பட்டது என்று சில வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள்னு சொல்லி சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சாம் ஆண்டிலே வந்து தேசிய கொடியை வந்து ஏற்றிட்டாங்க அப்படின்றாங்க. அந்த இந்திய புரட்சியாளர் காமாவால் அப்படின்றவங்க வந்து ஒரு செல்வம் செழிப்பு மிக்க வந்து ஃபேமிலியில் வந்து பிறந்தவங்க. அவங்க வந்து இந்திய விடுதலையில் வந்து முன்னாடி இருந்தே வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்கனால வந்து அவர் வந்து அந்த காமாவால் அப்படின்றவங்க வந்து அவங்கள வந்து ஒரு இந்திய புரட்சியாளராக தான் பார்த்தாங்க. இந்திய விடுதலைக்காக வந்து நிறைய விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணுறது, நம்ம இந்தியாவுக்கு விடுதலை கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுல வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஆர்வமாக இருந்திருக்காங்க.
ஆனால் அவங்க வந்து ரொம்ப பெரிய ஃபேமிலியிலேருந்து வந்தவங்க. அவருக்கும் இன்னொருத்தவங்களுக்கும் கல்யாணம் ஆகுது. அவர் பேருமே வந்து ருஸ்தும் காமா அப்படின்றவருக்கு வந்து கல்யாணம் ஆகுது. கிட்டத்தட்ட வந்து இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே வந்து ஒரு நேர் விரோதமாக இருக்காங்க. அந்த ருஸ்தம் காமா அவங்க ஹஸ்பண்ட் என்ன பண்ணுறாருன்னா, அவர் வந்து ஒரு பிரிட்டிஷ் ஆதரவாளர். ஸோ பட் இவங்க வந்து இந்திய புரட்சியாளர் அப்படின்னு சொல்லி குடும்பத்துக்குள்ளேயே வந்து ரொம்ப அரசியல் விவாதங்களும் பிரச்சனைகளும் நிறையா வந்துட்டு இருக்கு. பட் இவர் வந்து இந்திய சுதந்திரத்துலேயுமே இந்தியாவுக்காகவே வந்து ரொம்ப சப்போர்ட்டாக இருந்திருக்காங்க. பட் ஆனால் இவங்க ஹஸ்பண்ட் வந்து பிரிட்டிஷ் ஆதரவாளராகவே இருந்திருக்காரு அந்த ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தொன்று அந்த எட் எட்நூற்றி எண்பத்தஞ்சு அந்த காலகட்டத்தில். பம்பாயில் பிளேக் நோய் பரவிய போது நோயாளிகளுக்கு சிகிச்சை செய்வதில் ஈடுபட்டார் காமா அம்மையார். அதன் விளைவாக அவருக்கு அந்த நோய் ஏற்பட்டது. இருப்பினும் தேச சேவையில் தொடர்ந்து பணியாற்றினார். நோய் காரணமாக உடல் நலிந்து பலவீனமாக இருந்ததால் அவரை ஐரோப்பாவுக்கு சென்று ஓய்வு எடுக்குமாறு மருத்துவர்கள் வற்புறுத்தினர். அதனால் மேடம் காமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு ஐரோப்பாவுக்கு சென்றார். ஜெர்மனி, ஸ்காட்லாந்து, பிரான்ஸ் ஆகிய நாடுகள் ஆகிய நாடுகளில் மூன்று ஆண்டுகள் தங்கி சிகிச்சை பெற்ற மேடம் காமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு லண்டனுக்கு சென்றார். அங்கே அவருக்கு ஒரு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. முழு ஓய்வும் சிகிச்சையும் அவரை முழு நலம் பெற செய்தது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அப்போது லண்டனில் தாதாபாய் நவ்ரோஜியை சந்தித்த மேடம் காமா சுமார் ஒன்றரை ஆண்டு காலம் அவருடைய செயலாளராக பணியாற்றினார். அந்த காலத்தில் லண்டனில் இயங்கி வந்த இந்திய ஹவுஸ் இந்திய விடுதலைக்காக பாடுபடுவோரை எல்லாம் ஒன்று திரட்டியது. சியாம்ஜி கிருஷ்ணவர்மா, வாவேசு ஐயர், வீர சவார்கர் போன்றவர்களின் நட்பும் மேடம் காமாவுக்கு கிடைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஜெர்மனியில் நடந்த சர்வதேச சோசலி சோசியலிஸ்ட் மாநாட்டில் இந்திய தேசிய கொடி ஒன்றை எடுத்து விரித்து உயர்த்தி காட்டிய மேடம் காமா, இதுதான் இந்திய சுதந்திரத்தை பிரதிபலிக்கும் எங்கள் தேசிய கொடி, இந்த கொடி இப்போது வானலா வானளவாக பறக்கிறது என இந்தியாவின் முதல் கொடியை பறக்கவிட்டார். இந்த கொடி உருவாக்கத்திற்கு தனக்கு ஆலோசனை சொன்னவர்கள் வாவேசு ஐயர், வீர சவார்கர் என்று காமா குறிப்பிட்டுள்ளார் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு முதல் கொடியை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு அந்த ஜெர்மனியில் நடந்த சோசியலிஸ்ட் மாநாட்டிலே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு தேசிய கொடியை வந்து ஏற்றிட்டாங்க. ஆனால் இதில் என்ன ஒரு சுவாரஸ்யமான விஷயம்னா, முத முத அந்த தேசிய கொடி இருக்குல்ல, அதை வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்றத வந்து சொல் அவங்க வந்து தயாரித்த கொடி வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்றதையுமே வந்து இங்கே பதிவு பண்ணுறாங்க. முதல் கொடி வந்து எப்படி இருந்துச்சுன்னா, தேசிய கொடி எப்படி இருந்துச்சுன்னா, மேடம் காமா தயாரித்த அந்த கொடியில் மேலே சிவப்பு, நடுவில் மஞ்சை, கீழே பச்சை என்று மூன்று பட்டைகளும், சிவப்பு பட்டையில் ஒரு தாமரை மலரும் எட்டு நட்சத்திரங்களும் பொறிக்கப்பட்டிருந்ததாகவும், மஞ்சள் பட்டையில் நீல வண்ணத்தில் வந்தே மாதரம் என்ற வாசகம் எழுதப்பட்டிருந்ததாகவும், பச்சை பட்டையின் இடது மூலையில் சூரியனின் உருவமும் வலது மூலையில் பிறை நிலவு இருந்ததாகவும் கூறுகின்றனர் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வந்து இதுதான் வந்து முதல் முதல்ல தேசிய கொடி வந்து அதில் உள்ள கலர்ஸு, அப்புறம் அதில் தாமரை இருந்திருக்கு, நட்சத்திரம் இருந்திருக்கு, அப்புறம் அந்த பிறை மு அதெல்லாம் வந்து இருந்திருக்கு அப்படின்றதான் சொல்கிறாங்க. இந்த கொடி தான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டே வந்து அந்த ஜெர்மனியில் நடந்த வந்து சோசியலிஸ்ட் மாநாட்டிலே வந்து இவங்க இதுதான் இந்திய கொடி அப்படின்னு சொல்லி அதை ஏற்றிருக்காங்க. அதுதான் சொல்கிறாங்க முதல் முதல் தேசிய கொடி வந்து இப்படி தான் ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் அடுத்த தேசிய கொடி உருவானது. இதை வடிவமைத்தது திலகரும் அன்னி பெசன்ட் அம்மையாரும். அந்த கொடியில் மேலிருந்து கீழாக ஐந்து சிவப்பு பட்டைகளும் நான்கு பச்சை பட்டைகளும் மாறி மாறி வரும் வகையில் அமைக்கப்பட்டிருந்தன. அவற்றின் முதல் ஏழு பட்டைகளில் நட்சத்திரங்கள் பொறிக்கப்பட்டிருந்தன. கொடியின் வலது உச்சியில் வெள்ளை நிற விரையும் அதற்கு மேல் ஒரு நட்சத்திரமும் இடம்பெற்றிருந்தன. உச்சியின் இடது மூலையில் பிரிட்டிஷ் கொடியும் சிறிய அளவில் இணைக்கப்பட்டிருந்தது. இதை தேசபக்தர்கள் ஆதரிக்கவில்லை. இவ்வளவு பச்சையாக பிரிட்டிஷ் ஆட்சிக்கு பயந்து கொண்டு அவர்களுடன் நாம் சமரசமாக போக வேண்டுமா என்று பலரும் குமுறினர். அதனால் அந்த கொடி கைவிடப்பட்டது. ஸோ நான் இதுக்கு இந்த வீடியோவில் வந்து ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டுமே வந்து ஒரு கொடியை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க, அந்த திலகரும் அன்னி பெசன்ட் அம்மையாரும் சொல்லிட்டு. பட் அதில் வந்து அந்த இடது மூலையில் வந்து அந்த பிரிட்டிஷ் கொடியோட லோகோவுமே இருந்தனால நம்ம எதுக்கு அவங்கள்ட்ட அவங்களோட கொடியை பிடிச்சி இவ்வளோ சமரசமாக போகணும் அப்படின்னு சொல்லி நிறையா இந்திய ஆதரவாளர்கள் வந்து ரொம்ப எதிர்த்திருக்காங்க. அதனால வந்து அந்த தேசிய கொடியை வந்து கைவிட்டிருக்காங்க. அதையுமே இதில் வந்து பதிவு பண்ணுறாங்க. இது வந்து நடந்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டில் ஆந்திர மாநில ஆந்திர மாநிலத்தின் விஜயவாடாவில் அனைத்து இந்திய காங்கிரஸ் செயற்குழு கூட்டம் நடந்தது. அப்போது பிங்காலி வெங்கையா என்பவர் முப்பது நாடுகளின் கொடியை ஆராய்ந்து முடிவில் தேசிய கொடி ஒன்றை உருவாக்கி காந்தியிடம் காட்டினார். பிங்காலி வெங்கையா ஒரு தையற் கலைஞர். அவர் உருவாக்கிய தேசிய கொடியில் இரண்டு பட்டைகள் இருந்தன. மேல்புறம் பச்சையும் கீழ்ப்புறம் சிவப்பும் இருந்தன. பச்சையும் சிவப்பும் இந்தியாவின் இரண்டு பிரதான வகுப்புகளான இந்து முஸ்லிம் இருவரையும் குறிக்கிறது என்றார் பிங்காலி வெங்கையா. அந்த கொடியை பரிசீலித்த காந்திஜி அந்த தையற் கலைஞரை வெகுவாக பாராட்டிவிட்டு கூடுதலாக சில யோசனை வழங்கினார். அதை வெங்கையா மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு அன்றே அந்த கொடியை உருவாக்கி காந்திஜியிடம் கொடுத்தார். அதுவே பின்னாளில் நமது தேசிய கொடியாக சில மாற்றங்களுடன் உருக்கொண்டது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இவர் தான் அந்த தையல்காரர்னு சொல்லிட்டு இந்த இந்த பகுதி ஆரம்பிக்கிறதே வந்து இவங்க இவங்களை பற்றி தான். அவரோட பேர் வந்து பிங்காலி வெங்கையா. அவர் வந்து ஆந்திர மாநிலத்தில் வந்து விஜயவாடாவில் வந்து பிறந்திருக்காரு. அவர் தான் மொத மொதல் அந்த தேசிய கொடியை வந்து கொடுத்துருக்காரு. பட் அதில் வந்து இந்து முஸ்லீம் அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே சமமாக இருக்க மாதிரி ஒரு ரெண்டு கலர் சொல்லியிருப்பாங்க, அந்த பச்சை அப்படின்றதும் அந்த சிவப்பு அப்படின்றதும். பட் அதில் சில மாற்றங்கள் பண்ணி காந்திஜி வந்து அவர்கிட்ட சொன்னதாகவும் அவர் வந்து அன்னைக்கே வந்து அதை மாற்றங்கள்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டதாகவும் இப்போ நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்க அந்த தேசிய கொடி வந்து அதிலிருந்து தான் சில மாற்றங்கள் உருவாயிருக்கு அப்படின்றதையுமே இங்கே பதிவு பண்ணுறாங்க. நமது தேசிய கொடிக்கு ஆரம்ப வடிவம் கொடுத்த தையல்காரர் பிங்கல் பிங்காலி வெங்கையா அரசால் எந்த மரியாதையும் செய்யப்படாமல் வறுமையில் வாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு இறந்தார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்போவுமே வந்து S Ramakrishnan அவர்கள் வந்து நிறைய புத்தகத்தில் நான் படிச்சிருக்கேன். ஒரு ஒரு கலைஞனுக்கு வந்து நீங்கள் அந்த டயத்தில் வந்து அவனுக்கு அவனுக்கான ஒரு ரெகக்னேஷன், அவனுக்கான ஒரு அங்கீகரிக்கணும். அவனை அங்கீகரிக்காமல் விட்டுட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அவனை தேடி போனாலுமே வந்து அவன் உயிரோடு இருப்பானா இல்லையானே தெரியாதுன்னு சொல்லிட்டு நான் இதுக்கு முன்னாடி அந்த கேள்விக்குறி அப்படின்ற ஒரு புத்தகத்துலேயுமே சிறிது வெளிச்சம் அப்படின்ற ஒரு புத்தகத்துலேயுமே நான் வந்து படிச்சிருக்கேன். ஸோ அந்த டயத்தில் ஒருத்தவங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்காம அது ஒரு இருபது முப்பது வருஷம் லேட்டாக கிடைக்கிறப்ப அது அவங்களுக்கு வந்து பிரயோஜனமாக இருக்கா இல்லையா அப்படின்றத தாண்டி வந்து அது வந்து அது தப்பு அப்படின்றதையுமே வந்து நிறைய இடத்துல வந்து எஸ்ரா அவர்கள் பதிவு பண்ணியிருக்காங்க. இங்கேயுமே வந்து இந்த பிங்காலி வெங்கையா அப்படின்றவர் வந்து தேசிய கொடி ரெடி பண்ணி கொடுத்துட்டு அவ்வளோ பெரிய பாராட்டெல்லாம் வாங்கியிருக்காரு. ஆனால் அவருக்கு அவருக்கு வந்து அரசுகிட்ட வந்து எந்த ஒரு பெரிய ஒரு எப்படி சொல்கிறது உதவியுமே கிடைக்காம வறுமையில தான் வந்து இறந்திருக்காரு அப்படின்றத அப்படின்றத ஒரு இதையும் வந்து இங்கே பதிவு பண்ணுறாங்க.
அகில இந்திய காங்கிரஸ் கட்சியானது அங்கீகரிக்கப்பத அங்கீகரிப்பதற்கு முன்னரே காந்திஜி இந்த கொடியை அங்கீகரித்து விட்டதால் அது பிர மிகவும் பிரபலமடைந்து விட்டது. ஆகவே காங்கிரஸ் கூட்டங்களிலும் மாநாடுகளிலும் அந்த மூவண்ண கொடி ஏற்றப்பட்டது. ஆகவே பின்னர் அந்த கொடியை காங்கிரஸ் அங்கீகரித்து கொண்டது. கொடியில் இடம்பெற்றிருந்த நிறங்களின் தத்துவார்த்தம் சம்பந்தமாக இந்து, சீக்கியர் மற்றும் முஸ்லீம்களுக்கு இடையில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. அதன் காரணமாக சில இடங்களில் சண்டையும் நடந்தது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு தேசிய கொடிக்காக வந்து நிறையா அந்த தத்துவ ரீதியாக வந்து நிறைய சண்டையுமே நடந்திருக்கு. இந்து, முஸ்லீம், சீக்கியருக்குள்ளே வந்து நிறைய விவாதங்கள் நடந்திருக்கு அப்படின்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னாம் ஆண்டு கராச்சியில் காங்கிரஸ் மகாசபை கூடிய போது அனைத்து பிரிவினரும் ஏற்றுக்கொள்ளத்தக்க வகையில் ஒரு தேசிய கொடியை உருவாக்குவது அவசியம் என்றும் அதை விரைவில் முடிக்க வேண்டும் என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதன்படி உருவாக்கப்பட்ட மூவண்ண கொடியில் ஆரஞ்சு, வெள்ளை, பச்சை ஆகிய மூன்று பட்டைகள் இருக்கும். நடுவில் உள்ள வெள்ளை பட்டையில் நீல நிறத்தில் கைராட்டை சின்னம் பொறிக்கப்படும் என்று தீர்மானிக்கப்பட்டது. அன்று முதல் அதுவே நமது தேசிய கொடியானது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னில் வந்து இந்த மாதிரி ஒரு தேசிய கொடியை வந்து நம்ம ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. லாஸ்ட்டில் வந்து நம்ம இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்க தேசிய கொடியை ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து வந்துருச்சு. அதில் ஆரஞ்சு, வெள்ளை, பச்சை இருக்க மாதிரி, அந்த நடுவில் வந்து அந்த கைராட்டை சின்னம் இருக்க மாதிரி. பட் அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா காங்கிரஸ் கட்சிக்கும் இந்தியாவுக்குமே வந்து ஒரே கொடியாக இருக்குது அப்படின்னு இருக்கனால அதில் நம்ம சில மாறுதல் பண்ணி வித்தியாசம் காட்டணும். ஏன்னா இது வந்து அரசியல் கட்சி, இது வந்து இந்தியா நம்ம வந்து நாடு அப்படின்றதுக்காக வந்து அந்த கைரேட்டை அதை எடுத்துகிட்டு தான் வந்து அந்த சக்கரம் அந்த இதை வந்து சேர்த்துருக்காங்க அப்படின்றதையுமே வந்து இங்கே பதிவு பண்ணுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழாம் ஆண்டு ஜூலை இருபத்தெட்டாம் தேதி அதே கொடியை சுதந்திர இந்தியாவின் தேசிய கொடியாகவும் இந்திய அரசியல் நிர்ணய ச நிர்ணய சபை அங்கீகரித்தது. காங்கிரஸ் கட்சியின் கொடியாகவும் அதுவே இருந்ததால் அரசாங்க கொடிக்கும் கட்சி கொடிக்கும் வித்தியாசம் வேண்டும் என்பதற்காக நடுவில் உள்ள கைராட்டைக்கு பதிலாக அசோக சக்கரம் சேர்க்கப்படுதுன்னு சொல்லிட்டு அந்த அசோக சக்கரத்தை வந்து சேர்த்துருக்காங்க. அதுதான் இந்திய கொடியாக மாறி இருக்கு. அதுக்கப்புறமே வந்து சில மாறுதல்கள் வந்து சில நடந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழாம் ஆண்டு ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதி இந்தியாவின் அரசியல் நிர்ணய சபை கூட்டத்தின் அதன் தலைவராக ஜவஹர்லால் நேரு ஜவஹர்லால் நேரு தேசிய கொடி பற்றிய தீர்மானத்தை முன்மொழிந்தார். அதில் சம அளவில் அமைந்த மூன்று நீண்ட செவ்வக பாகங்கள் கொண்ட நீள்சதுர மூவண்ண கொடியை அரசியல் நிர்ணய சபையில் அரசியல் நிர்ணய சபையில் பிரதமர் நேரு சமர்ப்பித்தார். உச்சிப்பாகம் குங்குமப்பூ நிறத்திலும் அடிப்பாகம் பச்சை நிறத்திலும் மத்தியில் உள்ள பாகத்தின் நிறம் வெள்ளை. இதன் மையத்தில் கருநீல நிறத்தில் அசோக சக்கரத்தின் உருவம் பொறிக்கப்பட்டிருக்கிறது என தெரிவிக்கப்பட்டது. ஆதார கொடியின் மாதிரி ஒன்று இந்திய தர நிர்ணய கழக அலுவ அலுவலகத்தில் முத்திரையிடப்பட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. தேசிய கொடிகளை பல்வேறு அளவுகளில் தயாரித்து கொடுப்பதற்கு ஷாஜகான்பூர் இராணுவ உடை தயாரிப்பு தொழிற்சாலையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. நமது கொ நமது கொடியில் உள்ள இரண்டு வண்ணங்களுக்கு இந்திய கேசரி, இந்திய பச்சை என்று பெயர். உலகில் உள்ள வண்ணத்தர நிர்ணய பட்டியல் பட்டியல்களில் இந்த இரு வண்ணங்களும் இல்லை. எனவே இந்திய தேசிய கொடிக்கென்றே விஞ்ஞான முறைப்படி தயாரிக்கப்பட்டு தர நிர்ணயம் செய்யப்பட்டுள்ள நிறங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. இந்திய நாட்டின் தேசிய சின்னம் மூன்று சிங்கங்களின் முகங்கள். இந்த தே இந்திய தேசிய வாசகம் சத்தியமேவ ஜெயதே. ஸோ இது மறுபடியும் வந்து அந்த இந்திய தேசிய சின்ன இந்திய தேசிய சின்னத்தை பற்றி அதையுமே வந்து அந்த குறிப்புகள் இங்கே போட்டிருக்காங்க. என்னென்னா இந்திய தேசிய சின்னம் இன்னொரு வாட்டி போகிறேன். இந்திய நாட்டின் தேசிய சின்னம் மூன்று சிங்கங்களின் முகங்கள். இந்திய தேசிய வாசகம் சத்தியமேவ ஜெயதே, அதன் பொருள் வாய்மையே வெல்லும். இது முண்டக உபநிடதத்தின் புகழ்பெற்ற மந்திரங்களில் ஒன்று. கவிழ்ந்த நிலையில் உள்ள ஒரு தாமரை மலர், அதன் மேல் நான்கு சக்கரங்களை பக்கவாட்டில் கொண்ட முரசு போன்ற அமைப்பு. அந்த சக்கரங்கள் தர்ம சக்கரங்கள் எனப்படுகின்றன. அதில் இருபத்தி நாலு ஆரங்கள் இருக்கின்றன. இது பெளத்தர்களின் எட்டு கோள்களை கொண்ட தர்ம சக்கரத்தை ஒட்டி வடிவ வடிமை வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. சக்கரங்களுக்கு அருகிலேயே நான்கு பக்கமும் சிங்கம், குதிரை, எருது, யானை ஆகியவற்றின் உருவங்கள் அமைந்துள்ளன. சக்கரங்களுக்கு அருகிலேயே நான்கு பக்கமும் சிங்கம், குதிரை, எருது, யானை ஆகியவற்றின் உருவங்கள் அமைந்துள்ளன. முரசின் மேற்பகுதியில் நான்கு சிங்கங்கள் ஒன்றை ஒன்று பின்புறம் ஒட்டி நிற்கின்றன. சாரநாத்தில் மகான் புத்தர் தமது முதல் போதனையை வெளியிட்ட இடத்தில் அசோக சக்கரவர்த்தி ஓர் உயரமான கல் தூணை நிறுவினார். அதுவே தேசிய சின்னமாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது. சாரநாத்தில் மகான் புத்தர் தமது முதல் போதனையை வெளியிட்ட இடத்தில் அசோக சக்கரவர்த்தி ஓர் அசோக சக்கரவர்த்தி ஓர் உயரமான கல் தூ கல் தூணை நிறுவினார். அதுவே தேசிய சின்னமாக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. கிரிக்கெட் போட்டிகளிலும் அரசு விழாக்களிலும் மட்டுமே நம் தேசிய கொடியை, தேசிய கீதத்தை முதன்மைப்படுத்துகிறோம். அதுவும் கூட சம்பிரதாயமாகவே. இவை வெறும் அலங்கார பொருட்கள் அல்ல, நமது தேசிய அடையாளங்கள். அதன் மகத்துவத்தை நாமே அறிந்து கொள்ளாமல் இருப்பது வருத்தப்பட வேண்டிய உண்மை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இந்திய தேசிய கொடி பற்றி அது எப்படி ஆரம்பிச்சிச்சு. முத முதல்ல இந்திய தேசிய கொடி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் அந்த காலகட்டத்திலே வந்து ஏற்றிட்டாங்க. நம்ம நினச்சிக்கிட்டு இருக்க மாதிரி, நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்க மாதிரி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு அப்புறம் தான் அதுதான் வந்து முதல் கொடி அப்படின்றதெல்லாம் இல்லாமல் அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அந்த காலகட்டத்திலே ஆரம்பிச்சிருச்சு. மொத மொத கொடி எப்படி ஆரம்பிச்சிச்சு, அதுக்கப்புறம் வந்து தேசிய கொடி எப்படியெல்லாம் மாறுச்சு, அதுலேயே அந்த பிரிட்டிஷோட சின்னத்தை இருந்துச்சுனால அதை ஏன் நிராகரிச்சிருக்காங்க, அதுக்கப்புறம் அதில் உள்ள வண்ணங்களுக்காக வந்து இன் முஸ்லீம் அப்புறம் ஹிந்து சீக்கியர்கள் வந்து நிறையா இப்போ சண்டை போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து ஒரு கொடி தயாராக இருக்குது. அந்த கொடிக்கும் காங்கிரஸ் கட்சி கொடியுமே வந்து சேமாக இருக்கனால அதில் அது அதில் டிஃப்ரெண்ட் பண்ணுறதுக்காக வந்து அந்த அசோக சக்கரத்தை வந்து இது பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்திய தேசிய சின்னம் அந்த சிங்கங்கள் அந்த அதெல்லாம் வந்து அதை மீன் பண்ணுறாங்க. அப்புறம் அந்த சத்தியமேவ ஜெயகே அந்த வாக்கியத்துக்கு வந்து வாய்மையே வெல்லும் அப்படின்றதையுமே வந்து இந்திய தேசிய கொடி, இந்திய தேசிய சின்னம் அதை பற்றி முழுக்க முழுக்க அந்த தகவல் வந்து இந்த ஒரு தையல்காரர் தைத்த கொடி, தைத்த தேசிய கொடி அப்படின்ற ஒரு பகுதியில் இருக்குது. வாய்ப்பு இருந்தால் இதை நீங்கள் படித்து பாருங்கள். Maraikkappatta India S Ramakrishnan அவர்கள் எழுதியது. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் வந்து அடுத்தடுத்த பகுதியை பார்ப்போம். இப்போ அடுத்து என்னென்னா யானை போர் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அடுத்து ஆரம்பிக்குது. ஸோ இதை அடுத்து பொறுத்து அடுத்த ஒரு வீடியோவில் போடுவோம். அதுவுமே வந்து இது தேசிய கொடி பற்றி உங்களுக்கு இன்னும் வந்து நிறைய வாசிக்கணும், நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ரெண்டு புத்தகத்தை வந்து எஸ்ரா அவர்கள் வந்து சஜஷன் பண்ணுறாங்க. ஸோ அந்த புத்தகத்தையுமே வந்து நான் இந்த இடத்துல இமேஜாக வந்து போடுறேன். ஸோ நீங்கள் அதையுமே வந்து ரெஃபர் பண்ணிக்கோங்க. வாய்ப்பு இருந்தால் படிங்க. நன்றி.